Hello friends, welcome back Speed News channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு எச்சரிக்கையான நியூஸை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக பார்க்க போகிறோம். ஸோ நாளை நாள் செப்டம்பர் மாதத்துடைய 18ஆம் தேதி, அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குரோதி ஆண்டுடைய 6வது மாதமான புரட்டாசி மாதத்துடைய 2ஆம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், புதன்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த புதன்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய புதன்கிழமை கிடையாது. ரொம்ப முக்கியமான எச்சரிக்கையான ஒரு புதன்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன முக்கியமான எச்சரிக்கையான புதன்கிழமை அப்படின்னு கேட்குறீங்களா? நாளைய புதன்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு நாளாக வருது. நாளை நாள் பௌர்ணமியானது வருது. பௌர்ணமி ஆக்சுவலி நாளை நாள் காலையில் 11 மணிக்கு வரைக்கும் தான் இருக்குது. நாளைய பௌர்ணமிக்கு இவ்வளவு ஏன் பில்டப் பண்ணுற அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். நாளை நாள் ஒரு அவேர்னஸாக இருக்க வேண்டிய எச்சரிக்கையான நாள். நாளைய இந்த பௌர்ணமி நாளில் கிரகணமானது நடக்க போகுது. இந்த கிரகணம் நடக்கிறது தான் நாளை நாளே ரொம்ப ஹைலைட்டாக கருதப்படுது. நாளைய இந்த கிரகணம் நடக்கக்கூடிய நாள் அன்னைக்கு முன்னெச்சரிக்கையாக இருப்பதற்கு சில முக்கியமான தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். கிரகணங்கிறது வானத்தில் நடக்கக்கூடிய ஒரு அரிய நிகழ்வு. இது ஒரு சாதாரண நிகழ்வாக கருதப்படலை. ஜோதிட ஆன்மீக ரீதியாக அறிவியல் ரீதியாக இது ஒரு முக்கியமான நிகழ்வாக கருதப்படுது. ஒவ்வொரு ஆண்டுமே 4 வகையில் கிரகணங்களானது நடக்கும். அதில் இதுக்கு முன்னாடியே ஒரு சூரிய கிரகணம் சந்திர கிரகணம் நடந்தது. இப்போ அடுத்ததாக செப்டம்பர் 18ஆம் தேதி நாளை நாள் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், அடுத்த கிரகணமானது நடக்க போகுது. அடுத்து என்ன கிரகணம் நடக்க போகுது அப்படின்னு கேட்குறீங்களா? அடுத்து நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சந்திர கிரகணமானது நடக்க போகுது. சந்திர கிரகணம் 2024 ரெண்டாவதாக நடக்கக்கூடிய கிரகணங்க நாளை நாள். இந்த கிரகணம் நடக்கக்கூடிய நாளை நாள் எந்த சுகாதார முன்னெச்சரிக்கைகளோடு இருக்க வேண்டும், என்ன நாளை நாள் சாப்பிட வேண்டும் மற்றும் எதை சாப்பிடக்கூடாது அப்படிங்கிறத எல்லாமே நிறைய சொல்லியிருக்காங்க ஜோதிடர்கள். ஸோ அவங்க சொன்ன அந்த முக்கியமான தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். ஸோ வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். நாளை நாள் சுகாதார முன்னெச்சரிக்கைகள் என்னெல்லாம் செய்யணும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் தெரிஞ்சு அதை அப்படியே வந்து செய்து பயன்பெறுங்க. சந்திர கிரகணம் 2024 நாளை நாள் நடப்பது. சந்திரன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பகுதியாக தெரிவார். இது ஒரு சூப்பர் மூன் நிகழ்வு என்று அழைக்கப்படும். இந்த நிகழ்வு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப ரேராக நடக்கும். இது நாளை நாள் ஆக்சுவலி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்தியாவில் தெரியாது. ஆனால் வட அமெரிக்கா, தென் அமெரிக்கா, ஐரோப்பா, ஆப்பிரிக்கா அந்த பகுதிகளெலாம் வந்து பார்க்க முடியும். அந்த பகுதிகளெலாம் இரவு நேரத்தில் தெளிவாக இந்த கிரகண நாளை நாள் பார்க்க முடியும். இது பார்க்கறதுக்கு மற்ற கிரகணங்களை போல் இல்லாமல் ரொம்ப சூப்பராக தெரியும். அதனால தான் இதுக்கு சூப்பர் மூன் சந்திர கிரகணம் என்று பெயர்.
அதே போல் இந்தியாவில் தெரியாது என்றாலும் இந்தியாவில் சில மாநிலங்களில் தெரியும். ஜம்மு காஷ்மீர், அப்புறம் பாகிஸ்தான் இந்த மாதிரியான பகுதிகளில் கிரகணத்துடைய அந்த பெனுபிரல் கட்டம் மட்டும் தெரியும். ஆனால் இந்தியாவில் பெரும்பாலான பகுதிகளில் கிரகணம் தெரிய வாய்ப்பு கிடையாது. ஸோ இந்தியாவில் தெரியாமல் இருந்தாலும் சூத காலம் அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. ஸோ அதனால தான் வந்து நாளைய கிரகண நாளில் முன்னெச்சரிக்கைகள் நடவடிக்கைகள் இருக்க வேண்டும் அப்படிங்கிறது ஜோதிடர்கள் சொல்லியிருக்காங்க. அதை தான் இப்போ இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். நாளைய சந்திர கிரகணம் என்ன நேரத்தில் நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலையில் 6:11 மணிக்கு ஸ்டார்ட் ஆகுது. 10:11 மணிக்கு மேலே முடிவடையுது. கிட்டத்தட்ட 4 மணி நேரம் 6 நிமிடங்கள் வரைக்கும் சந்திர கிரகணமானது நாளை நாள் நடக்க போகுது. இது வரைக்குமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இல்லாத அளவுக்கு நாளை நாள் நடக்கக்கூடிய சந்திர கிரகணத்தில் பகுதி நேர சந்திர கிரகணத்தில் நடு இதில் உச்சத்தை தாண்டி நிறைய நேரம் உச்சத்தோடு இருக்கிற மாதிரி கிரகணமானது நாளை நாள் வந்திருக்கு. அதனால் இது ஒரு சாதாரண நிகழ்வாக கருதப்படலை. இது ஒரு அபூர்வ நிகழ்வாகவும் 100 வருடங்களுக்கு பிறகு நடக்கக்கூடிய ஒரு விஷயமாகவும் கருதப்படுது. அதனால் இந்த கிரகண நாளில் நாளை நாள் கொஞ்சம் விழிப்புணர்வோடு இருக்க வேண்டியது அவசியம். எந்த அளவுக்கு விழிப்புணர்வோடு இருக்கணும்னா நாளை நாள் எது நாம் செய்கிறதாக இருந்தாலும் கிரகணம் முடிஞ்சு செய்யணும். கிரகண நேரத்தில் வெளியில் போகக்கூடாது. அந்த அளவுக்கு விழிப்புணர்வோடு நாளை நாள் இருக்க வேண்டும். பொதுவாக சந்திர கிரகணம் என்கிறது நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்குது. ஃபஸ்ட்டு சந்திர கிரகணம்னா என்னங்கிறத சொல்கிறேன். முதல்ல சந்திர கிரகணம்னா என்னங்கிறது தெரியாதவங்க அதை முதல்ல தெரிஞ்சுக்குங்க. கிரகணம் என்பது பற்றி ஒரு சில இது இருக்குல்ல, அதெல்லாம் தெரிஞ்சுக்காம எப்படி? அதனால் முதல்ல கிரகணம்னா என்ன அப்படிங்கிறத உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அதாவது சந்திர கிரகணம்னா என்னங்கிறத உங்களுக்கு முதல்ல ஷேர் பண்ணுறேன். அந்த கிரகணம்னா என்னங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து நோட் பண்ணிக்கோங்க. சந்திர கிரகணம் என்பது சூரியனுக்கும் சந்திரனுக்கும் இடையில பூமி வரும்போது ஒரு வான நிகழ்வாக கருதப்படுது. மேலும் 2024 ஆண்டுடைய ரெண்டாவது கிரகணமானது கரெக்டாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நாளை புதன்கிழமை நடக்குது. சந்திரனுக்கும் சூரியனுக்கும் இடையில பூமி நகரும்போது நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சந்திர மேற்பரப்பில் பிரதிபலிக்கக்கூடிய சூரிய ஒளியை வந்து தடுக்குது. இந்த கிரகணத்தின் போது பூமியின் நிழலில் வந்து இருண்ட பகுதியாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சந்திரன் நுழைவார். சந்திரன் வந்து இந்த மாதிரி நுழையும் போது பகுதியாக தெரிகிறதுனால இது பகுதி நேர சந்திர கிரகணம் என்று அழைக்கப்படுகிறது. சந்திரன் உதிக்கக்கூடிய நேரத்தில் இந்தியாவில் அனைத்து இடங்களில் கிரகணம் நடந்திருந்தால் தெரிஞ்சிருக்கும். ஆனால் நாளை நாள் காலையில் நடக்கிறதுனால கண்டிப்பாக கிரகணம் தெரிவதற்கு சான்ஸ் கிடையாது. மேலும் இந்திய புவியியல் படி இந்திய நேரப்படி காலையில் 6:11க்கு ஸ்டார்ட் ஆகி 10:15க்கு முடியறதுனால இந்த கிரகணம் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் இந்தியாவில் பார்க்க முடியாது. இதனுடைய உச்சக்கட்டம் 9 மணியிலிருந்து 10 மணி வரைக்குமே வந்து இருக்குது. மேலும் இந்த கிரகண நாளில் என்ன சாப்பிடுவது பாதுகாப்பானது அப்படிங்கிறது சொல்லியிருக்காங்க ஜோதிடர்கள். அதை இப்போ நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன், தெரிஞ்சுக்குங்க.
உணவை சுற்றி இந்த கிரகணத்தின் போது பல கட்டுப்பாடுகள் இருக்குது. ஏன்னா உணவு இந்த கிரகணத்தின் போது கெட்டு போகும் என்று சொல்லப்படுது. அறிவியல் ரீதியாகவும் ஜோதிட ரீதியாகவும் சொல்லப்படுது. அதனால் உணவு சுற்றி இருக்கக்கூடிய அந்த கட்டுப்பாடுகள் கண்டிப்பாக நாம் தெரிஞ்சுக்க வேண்டும். எதை சாப்பிட வேண்டும், எதை சாப்பிடக்கூடாது. கிரகணத்தின் போது சில சமயங்களில் அதற்கு நாம் முன்னெச்சரிக்கையாக நாம் சில விஷயங்கள் செய்யணும். அதையெல்லாம் இப்போ நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அதை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. கிரகண நாளில் சாப்பிடுவது பாதுகாப்பானதாக இருக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். நவீன அறிவியல் படி கிரகண நாளில் ஒருவர் சாப்பிட்டால் பிரச்சனை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இருக்குது என்று சொல்லப்படுது. இருப்பினும் நம்பிக்கைகள் படி சந்திரன் சுழற்சிகள் நமது உடல்களை உளவியல் ரீதியான பாதிக்கிறது. அதே போல் நமது ஆற்றல் சக்கரங்களையும் பாதிக்கிறது. ஒரு நாளில் நாம் உண்ணக்கூடிய எந்த உணவும் ஜீரணமாகாமல் அதிக நேரம் எடுக்கும் என்று சில சாஸ்திரங்கள் கூறுதுன்னா அது இது போல நாட்கள் என்று சொல்லலாம். எனவே கிரகணத்தின் போது உணவு உண்பது செரிமான அல்லது உடல்நல பிரச்சனைகளை ஏற்படுத்தும். ஒருவர் கவனிக்க வேண்டிய சில செய்ய வேண்டியவை செய்யக்கூடாத விஷயங்கள்லாம் இப்போ நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன், தெரிஞ்சுக்குங்க. கிரகண நேரத்தில் என்ன சாப்பிட வேண்டும் அப்படிங்கிறத முதல்ல சொல்கிறேன்னு தெரிஞ்சுக்குங்க. கிரகண நாளில் கிரகணம் தொடங்குறதுக்கு முன்னாடி சாப்பிட்டு முடிக்க வேண்டும். குறைந்த எண்ணெயில் தயாரிக்கப்பட்ட சாத்வீக வீட்டில் சமைத்த உணவை உண்ணுங்க. அதாவது என்ன உணவுனா ரொட்டி, பருப்பு, சப்ஜி போன்ற இலகுவாக இருக்கக்கூடிய உணவுகளை சாப்பிடுங்க. எளிமையாக வீட்டில் சமைத்த பருவகால உணவுகள் இதில் அடங்கும். அப்புறம் துளசி மற்றும் ஹெல்டி போன்ற அலர்ச்சி எதிர்ப்பு மற்றும் பாக்டீரியா எதிர்ப்புகள் பண்புகள் கொண்ட உணவுகளை கிரகண நாளில் நீங்கள் உட்கொள்ளும் போது அனைத்து உணவுகள்லையுமே சேர்க்க ஊக்குவிக்கப்படுகிறது. இந்த வழக்கத்திற்கு பின்னால் எந்த உறுதியான ஒரு இதுவும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உங்களுக்கு ஆபத்து ஏற்படாது என்று சொல்லலாம். துளசி உட்கொள்வது சில நோய் தொற்றுகளை எதிர்த்து உடலை ஆரோக்கியமாக வைத்திருக்கும் என்று சொல்லப்படுது. இந்த நாளில் நீங்கள் உட்கொள்ளக்கூடிய சில ஆரோக்கியமான உணவுகளில் துளசி இலைகள், தேங்காய் தண்ணி, இஞ்சி நீர், புதிய பழங்கள் ஆகியவை அடங்கும். ஸோ நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இந்த மாதிரியான உணவுகளை மோஸ்ட்டாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் எடுத்துக்கணும். ஸோ என்ன உணவுகளை எடுத்துக்கணும் அப்படிங்கிறத சொல்லிட்டேன். இப்போ என்ன சாப்பிடக்கூடாதுங்கிறத சொல்ல போகிறேன், அதை நோட் பண்ணிக்கோங்க. கிரகணத்தின் போது அல்லது அதற்கு முன் எந்த வகையான உணவையும் தவிர்க்க வேண்டும். கிரகணத்திற்கு முன் சமைத்த உணவுகளை வைத்திருக்கவோ அல்லது உட்கொள்ளவோ கூடாது. கிரகண நாளில் புதிதாக தயாரிக்கப்பட்ட உணவை உண்பது தான் சிறந்தது. மூல உணவை உட்கொள்வது பரிந்துரைக்கப்படுவது கிடையாது. சந்திரனுடைய கதிர்கள் அதன் பண்புகளை அழித்து சாப்பிடுவதற்கு தகுதியற்றதாக மாற்றும். அதனால் அதை சாப்பிடக்கூடாது. கிரகண நாளில் சாப்பிடக்கூடாத உணவுகள் மெயினாக இறைச்சி சொல்லப்படுது. கோழி, ஆடு, மீன் இந்த மாதிரி அசைவ உணவுகளை உண்பதை தவிர்க்க வேண்டும்னு சொல்லப்படுது. கிரகணத்தின் போது மெயினாக அந்த கெட்ட பழக்கங்கள் கண்டிப்பாக தடை செய்யப்படுது. அது என்னங்கிறது உங்களுக்கு சொல்லும் போதே புரிந்திருக்கும். கிரகண நாளில் உங்கள் உணவு முறை இயற்கையாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பதை உறுதிப்படுத்தி கொள்ளுங்கள். கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாளை நாள் கிரகணத்தின் போது இதெல்லாம் வந்து மோஸ்ட்டாக ஃபாலோ பண்ணும். ஸோ இவ்வளோ நேரம் நாளை சந்திர கிரகணத்தில் என்ன உணவு சாப்பிடணும், என்ன உணவு சாப்பிடக்கூடாது அப்படிங்கிறது எல்லாமே டீட்டெயிலாக இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ண தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நாளை நாள் இதை ஃபாலோ பண்ணி பயனடைங்க. நீங்கள் இந்த வீடியோ பார்த்து ஃபாலோ பண்ணி பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் இந்த வீடியோ பார்த்து அவங்களும் இதெல்லாம் தெரிஞ்சு பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் நாளை நாள் என்ன உணவை சாப்பிடணும், என்ன உணவை தவிர்க்கணும் அப்படிங்கிறதையெல்லாம் இந்த வீடியோவில் தெரிஞ்சு மறக்காமல் இதை ஃபாலோ பண்ணி பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவலோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.